இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் Inigo TV வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இயேசுவினுடைய வருகைக்காக நாம் தயாரிக்கிறோம். அந்த தயாரிப்பிற்காக நம்மை நாமே இந்த திருவருகை காலங்களில் நாம் அழைக்கிறோம். திருவருகை காலம் என்றால் என்ன? ஆண்டவருடைய வருகை பற்றி சிந்திக்க நமக்கு தாயாம் திரு அவை கொடுத்த ஒரு தயாரிப்பின் காலம். திரு அவை நமக்கு இரண்டு வகையான மறை பொருள்களை, மறை நிகழ்வுகளை, மறை உண்மையை நமக்கு உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒன்று, தவக்காலத்தின் வழியாக இறைமகன் இயேசுவினுடைய உயிர்ப்பை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இரண்டாவது மறை உண்மை, இந்த திருவருகை காலத்திற்கான தயாரிப்பில் நம்மை உட்படுத்தியவர்களாக இறைமகன் இயேசுவை குழந்தையாக நமது கரங்களில் அவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிறிஸ்து பிறப்பு விழாவிற்காக நம்மை அன்போடு தயாரிக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, ஆக கிறிஸ்து பிறப்பு என்பது நம்மை அவருக்காக கொடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பின் காலம். அந்த தயாரிப்பின் காலத்திற்காக உங்களை அன்போடு இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மிக்க பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆங்கிலத்தில் திருவருகை காலத்தை அட்வென்ட் என்று சொல்வார்கள். அட்வென்ட் என்பதற்கு ஆண்டவருடைய வருகை பற்றி சிந்திப்பது என பொருள்படும். ஆக எப்படி ஆண்டவரை நாம் அவரது வருகைக்காக நாம் தயாரிக்கிறோம் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய சிந்தனையாக இருக்கிறது. பொதுவாக ஒரு மிகப்பெரிய ஆளுகை நிறைந்த மனிதர் நம்மை சந்திக்க வருகிறார் என்று சொன்னால், நாம் இருக்கின்ற இடங்களை தூய்மையாக்கி தோரணங்களால் நிரப்பி அழகு நிறைந்த பொருட்களால் நிரப்பி நாம் அவர்களை ஆர்ப்பரித்து கொண்டாடி வரவேற்று அவர்களுக்கு மணிமகுடம் சூட்டி அவர்களை மகிழ்ச்சியாக நாம் ஏற்று கொண்டாடுவதுண்டு. ஆனால் அதையும் தாண்டி அப்படிப்பட்ட அழைப்பில் அல்ல இறைமகன் இயேசுவிற்கு நமது உள்ளத்திலிருந்து அவருக்கு கொடுக்க, அவரை நமது உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ள, நம்மையே அவருக்கு தகுந்த தகன பலியாக மாற்றிட இந்த கிறிஸ்து பிறப்பு நமக்கு அன்போடு அழைப்பு விடுக்கிறதாக. நாம் இறைவனை தாங்குகின்ற மக்களாக, இறைவு பிரசன்னத்தை தாங்குகின்ற மனிதர்களாக நாம் இருக்கிறோமா இல்லையா என சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன் அன்பு சகோதரமே. ஆக இறைவனுடைய அந்த வருகை நமக்கு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். இறைவனுடைய வருகை நமது மனித அளவில் மட்டுமல்ல, நமது உடல் அளவில் மட்டுமல்ல, நமது உள்ள அளவிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்க இந்த நாளிலே நாம் இறைவனையும் இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய கருணையையும் இறைவனுடைய அரவணைப்பையும் நாம் நாடுவோம். ஏனெனில் இஸ்ரேல் மக்கள் 400 முதல் 500 ஆண்டுகள் இறைவனுடைய வருகைக்காக அவர்கள் காத்திருந்தார்கள். ஆனால் தகுந்த காலம் வந்தபோது இறைமகன் இயேசு கன்னிமரி வழியாக பிறந்தார் என எபேசியர்கள் திருமடலில் புனித பவுலடியார் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். ஆக இறைமகனுடைய வருகை அந்த இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாக இருந்தது. எல்லா வருஷமும் கிறிஸ்துமஸ் வரும், அதுக்காக நான் எல்லா வருஷமும் அப்படி இருந்து விடுவோமா? இல்லை. மாறாக இந்த ஆண்டு ஆண்டவருடைய இந்த யூபிலி ஆண்டாக நாம் கொண்டாட இருக்கிறோம், 2025. ஆக அவருடைய பிறப்போடு ஆரம்பிக்கின்ற இந்த ஆண்டை, அந்த அவருடைய பிறப்பை கொண்டாட இருக்கின்ற நாமும் ஆண்டவருடைய வருகையை நமதாக்கிக் கொள்ள நாம் இணைந்து உழைப்போம். கூட்டொருங்கிய திருஅவையாக இணைந்து ஜெபிப்போம், பங்கேற்போம், பயணிப்போம். இறை அருளை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை தமது வரங்களாலும் கொடைகளாலும் நிரப்புவாராக. ஆமென்.